அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டுள்ள ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், இதுல இருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், மேலும் இந்த கிரக நிலைகள் என்ன மாதிரியான சுப பலன்களை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்க போகுது, நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க விரிவா சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி மாதம் பிறந்துடுச்சு. இந்த பங்குனி மாதத்துல ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து நாம இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்ட நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்க செய்யற அனைத்து நல்ல விஷயத்திலையுமே நன்மை உண்டாக முருகன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க நம்மளோட கமெண்ட் பாக்ஸில். முருகப்பெருமானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் உங்களுக்காக செஞ்சுக்கிறோம். பங்குனி மாதம் இப்போ பிறந்துருச்சு. மாதத்திலேயே மிகவும் ஒரு அற்புதமான மாதம் இந்த பங்குனி மாதம். அதாவது சூரிய பகவான் தனதோ தன்னோட குருநாதர் இருக்கார் இல்லையா, குருநாதரான பிரகஸ்பதியாகிய குருவாகிய மீனத்துல வந்து இப்போ அமர்ந்து இதுவரைக்கும் அவர் கற்ற பாடத்தை எல்லாமே அவரோட குருநாதரிடம் சொல்லி மதிப்பெண் பெற்று தேர்வுல தேர்ச்சி அடையக்கூடிய மாதம் இந்த பங்குனி மாதம். அதனால ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு சொல்றோம். நீங்களே பாருங்க, பரவலா இந்த மாதம் தேர்வு நடக்கும் ஒரு மாதமா இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் சம்பாதிச்ச சம்பாத்தியம், அதற்கான வருமான வரி, செலவு, சேமிப்பு அப்படின்னு கணக்கு பார்க்கக்கூடிய மாதமாகவும் இந்த பங்குனி மாதம் அமைஞ்சிருக்கும். பன்னெண்டு மாதத்துலையுமே பங்குனி மாதத்துல கடைசி நட்சத்திரமா வரக்கூடிய ஆஹ் பங்குனி உத்திர பெருவிழாவுமே இந்த மாதத்துல சிறப்பாக கொண்டாடப்படும். ரொம்பவுமே விசேஷமான நிறைய தினங்கள் இந்த மாதம் வரும். நிறைய வழிபாட்டு தினமும் இந்த மாதம் வரும். இந்த மாதத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும், எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்திருந்த சூரியன் லாபஸ்தானத்துல வந்து அமர்வதால இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். திடீர் பண வரவு உண்டாகும், செல்வாக்கு கிடைக்கும். ரொம்ப நாளா விற்காமல் இருந்து பொருட்கள் விற்கும், சொத்து பிரச்சனைகளுமே தீரும். இது வரைக்கும் சொத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட, விற்க முடியாமல் இருந்தால் கூட அந்த சொத்தை விற்று பழைய கடன்களை எல்லாமே அடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு பல வகையிலையுமே நிம்மதி பெருமூச்சு விடும் காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகள், உங்களோட பிள்ளைகளுக்கான தள்ளி போன திருமணங்கள், இது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு அனுகூலமான காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த சிறப்பான கிரக நிலைகளால் சிறப்பான பயன்கள் பெற முடியுது இல்லையா? இன்னுமே கூடுதலாக நீங்கள் சிறப்பு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கருங்காலியாலான பொருட்கள் உங்களுக்கு பல வகையிலுமே நன்மையை கொடுக்கும். ஒரிஜினல் கருங்காலியாலான பொருட்கள் ரொம்பவும் நல்லது. ரொம்பவும் பெருசாக நிறைய விலை உயர்ந்து தான் வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. ஒரிஜினல் கருங்காலி ஒரு சின்ன அளவு நம்மக்கிட்ட இருந்தால் கூட போதும். அந்த வகையில் ஒரிஜினல் கருங்காலியால் செய்யப்பட்ட மோதிரம் கிடைக்குது. நான் சொல்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்க முடியும். நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு எண்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கருங்காலி மோதிரத்தை வாங்கிக் கொள்ள முடியும். இதால் சில நன்மைகளுமே உண்டாகும். இந்த கண் திருஷ்டி கோளாறுகளிலிருந்து விடுபட இந்த கருங்காலி உங்களுக்கு ரொம்பவுமே பக்கபலமாக அமையும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நிறைய விஷயங்கள் சாதகமாக இருக்குது. தள்ளி போன திருமணம் கூட நடக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். புதுசாக வரன் தேடுறவங்களுக்குமே கல்யாண யோகம் உண்டாகும். வீட்டில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் இருக்குது. நீண்ட நாட்களாக சென்று போயிட்டு வரணும்னு நினச்ச கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. உங்களோட பிரார்த்தனையை நிறைவேற்றுவீங்க. பல வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ராசிநாதன் சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு ஆளுமை தன்மை அதிகரித்து காணப்பட போகுது. நிர்வாக திறமையுமே சூப்பராக செய்வீங்க. உங்களோட கை இந்த மாதம் முழுவதுமே ஓங்கு ஓங்கி இருக்கும். குடும்பத்திலையும் சரி, வெளி வட்டாரத்திலையும் சரி, எல்லோராலையுமே நீங்கள் பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பு. இந்த மாதம் எல்லோராலும் நீங்கள் மதிக்கப்பட போறீங்க. வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு உண்டாகும். வியாபாரம் விறுவிறுப்பாக நடக்கும். நீங்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபத்தை எல்லாமே நீங்கள் பெற முடியும். பங்குதாரர்கள், வேலையாட்கள், இதன் இவங்களால வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி சுமூகமாக வியாபாரத்தில் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு லாபம் உண்டாகும். உத்தியோக வகையில் நல்ல பெயர் கிடைக்கும். சின்ன சின்ன சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே அமையும். புதிய உத்தியோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க இந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதரர் வகையில் இருந்து வந்த சின்ன சின்ன மன கஷ்டங்களும் சங்கடங்களும் சரியாகி சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த பங்குனி மாதத்துல எல்லா விஷயங்களுமே வெற்றி மற்றும் முன்னேற்றத்தை உண்டாக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சிவபெருமானை மனதார வழிபடுவதுமே நல்லது. பல கிரகங்களோட முன்னேற்றங்கள், பல கிரகங்களோட அமைப்புகள் சிறப்பான வாய்ப்புகளை தருது. ஆனாலுமே நீங்கள் எல்லா விஷயத்திலுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளி வட்டாரத்துல நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உண்டாகக்கூடிய யோகம் தாங்க. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, முதல்ல கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு செயல்திறனும் நல்ல ஒரு திறமையும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் நிறைந்த மாதமா அமைஞ்சிருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால அரசு வழி முயற்சிகள் வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். இழுபறியா இருந்து வந்த வழக்கு சாதகமாக அமையும். எதிர்பாராத அனுமதியுமே கிடைக்கும். வியாபாரம் தொழில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதுவரைக்கும் தடைப்பட்டிருந்த வேலை விறுவிறுப்பாக நடக்கும். புதிய முயற்சிகளுமே சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி காணாமல் போகும். பணியில நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அரசு பணியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வும் உங்களோட சிறப்பான செயல்களால் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாக அமையும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கான நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கிறவங்களோட அறிமுகம் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்நியரால் கூட லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த தடை காணாமல் போகும். இதுவரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாமே கூடிய விரைவில் ஒரு முடிவிற்கு வந்துடும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை, திருமணம் போன்ற யோகம் கிடைக்கும். அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே அமைதியை கையாண்டு வெற்றியடைந்து வரக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் யோகமான ஒரு மாதம். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களோட செல்வாக்கை உயர்த்தக்கூடிய யோகம் இருக்கு. பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவங்களுக்குமே நல்ல தகவல்கள் வந்து சேரும். உயர் கல்விக்காக திட்டமிட்டு படித்து வரும் மாணவர்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். திருமணம் திருமண வயதில் உள்ள உங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். திருமணமான தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். பெரியவங்களோட ஆதரவு கிடைக்கும். கூட்டு தொழிலில் உண்டான நெருக்கடி விலகும். நினைச்ச இடத்தை வாங்கக்கூடிய நிலை வரும். கோவில் வழிபாட்டில் பங்கு கொள்வீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு புதன் சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வங்கியில நீங்க தொழில் விரிவாக்கத்திற்காக கேட்டிருந்த பணம் கை வந்து சேரும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அரசு வழி விஷயங்களுமே சாதகமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் லாபம் தரும். உறவுகள் மத்தியில செல்வாக்கு உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி காணாமல் போகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இட மாற்றங்களும் பதவி உயர்வும் உண்டாகும். அதன் பிறகு மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சிந்தனையில தெளிவு கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் நினைத்ததை நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு மாதம். ஆமாம், உங்களோட நட்சத்திரநாதன் இந்த மாதம் வந்துட்டு எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கவனமாக இருந்தால் நல்ல பயன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கார். உங்களோட வேலையில் எதிர்ப்பு பிரச்சனை அப்படின்னு அவ்வப்போது வந்து போகும். உடல்நிலையிலுமே ஒரு நேரம் இருக்கிறது போல மறு நேரம் இருக்காது. உடல்நிலையில கவனமாக இருங்க. உங்களோட எண்ணம் செயல் எல்லாமே தொழிலை விரிவாக்கக்கூடிய சிறப்பான வகையில் இருந்துச்சுன்னா நல்ல வாய்ப்பு தான். மாதத்தின் பிற்பகுதியில் சகாயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே சரியாகிடும். யோகங்கள் இன்னுமே அதிகமாக இருக்கும். யோகக்காரகன் ராகு, ஆத்மகாரகனான சூரியனால எடுத்த வேலைகளை முடிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும்.
தடைப்பட்டிருந்த வேலை நடக்கும். உழைப்பிற்கேற்ற வருமானம் வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்கள் தீர்க்கமாக யோசித்து திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லது. எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். எல்லா ராசிக்காரங்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிற பதிவு நம்மளோட சேனலை பதிவு செஞ்சுருக்கோம். அதையும் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.